ஓகே, எட்டாம் அதிபதியை பற்றி நம்ம நிறைய பார்த்தோம். எட்டாம் அதிபதி வந்து தசாபுத்தி நடத்த காலகட்டத்தில் எட்டாம் அதிபதியோட சாரம் வாங்கி ஒரு கிரகம் திசை புத்தி நடத்தும் போது, எட்டாம் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை புத்தி நடத்தும் போது நிறைய பரிகாரங்கள்லாம் பார்த்தோம். இதில் எத்தனை பரிகாரம் இருக்கே, நம்ம எப்படி செய்யறதுன்னா, ஆனால் எட்டுக்கு அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதை விட பெருசுட்டு ரொம்ப நல்ல நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த திசாபுத்தி நடக்கிற காலங்களில் சிறைப்பட்ட விலங்குகளையும் பறவைகளையும் விடுபடுறது விடுபட்டுடணும், திறந்து விட்டுறது, உங்களுக்கு விடுவிக்க வேணும். கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு கடையில் ஒரு பறவை வாங்கிட்டு வந்து பறக்க விடுங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. ஒரு குருவி ரெண்டு பேர்ட்ஸ் வாங்கிட்டு வாங்க, அதை திறந்து விடுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். கடைசியாக எட்டாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கும்போது, எட்டாம் அதிபதியோட சாரம் வாங்கி ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தும் போது, எட்டாம் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை புத்தி நடத்தும் போது ஒரு சிறைப்பட்ட பறவையோ அல்லது விலங்குகளையோ நீங்கள் என்ன பண்ணலாம், விடுவிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளிவரும். இதெல்லாம் எளிமையான விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள் செஞ்சு தான் இதுலேருந்து வெளியே வரணும், தனத்தை ஈர்க்கணும்லாம் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வந்ததுக்கப்புறம் பிரச்சனையை சந்திக்கிறத விட வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மகாதன யோகம் இருக்குது, இந்து லக்கணம் எப்படி இருக்குது, அந்த லாபாதிபதி மேலேயும் தனாதிபதி மேலேயும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு பன்னெண்டு முக்கியமாக ஆறு பன்னெண்டு அதிபதிகள் கோச்சரத்தில் பயணப்படும் போது தொழில் ஆரம்பிக்காதீங்க. சனியோ கேதுவோ பயணப்படும் போது தொழில் ஆரம்பிக்காதீங்க. இந்த மாதிரி வரும் முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயணப்படலாம். செஞ்சதுக்கப்புறம் கஷ்டப்படுறத விட செய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் ஜோதிடத்தை கலந்து ஆலோசித்து இதை விஷயத்தை செய்யுங்க. ஏனோ தானோன்னு இருக்க வேண்டாம். கண்டிப்பாக தனத்தை ஈர்க்கிறதுக்கு நம்ம வந்து பரிகாரம் பண்ணி தனத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறத விட நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கா, கொடுப்பனை இருக்கா, பிராப்தம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு விஷயத்தை செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து பொருளை ஒரு பொருளை வாங்கி வைக்கிறதுனால நமக்கெல்லாம் லாபம் தனம் வராது. அதெல்லாம் எப்போ வரும்? நமக்கு கண் திருஷ்டி இருக்கும்போது மட்டும்தான் இதெல்லாம் பழி எடுபடும். கண் திருஷ்டி இல்லாத போது நமக்கு ஒரு ஜாதகத்தில் இல்லை, நீங்கள் என்ன பண்ணாலும் எப்படி பணம் வரும்? அப்போது இந்த திசை புத்தி நடக்கும் போதெல்லாம் இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தனத்தடை நீங்கி பணம் வரவும் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து தொழில் ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த லக்கணம் எப்படி இருக்குது, திசா புத்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா, அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு தொழில் தொடங்குங்க. அப்படி தொழில் உங்கள் பேரில் ஆரம்பிக்க முடியல, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இப்போ ஜாதகம் பார்த்து அவங்க பேரில் தொழில் ஆரம்பிங்க. எல்லாரும் பண்ணுற மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பேருக்கு அவங்க பேரில் தொழில் ஆரம்பிச்சுட்டு இவங்க போய் சீட்டில் உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக யார் பேரில் ஆரம்பிக்கிறோமோ அவங்க கடைக்கு வரணும். அடிக்கடியும் அந்த தொழில் நிறுவனத்துக்கு வந்துட்டு போகணும். முக்கிய முடிவுகளை அவங்கள எடுக்க வைக்கணும். நீங்கள் எடுக்கிறத விட நீங்கள் ஒரு அட்வைசராக மட்டும்தான் இருக்கணும். அவங்கள முடிவெடுக்க வைங்க. லக்னாதிபதி கெட்டு போனவங்களும் கண்டிப்பாக லக்னம் வந்து லக்னம் பாவகமும் லக்ன லக்னாதிபதியும் லக்னம் பாவகமும் லக்னம் லக்னத்தில் வந்து அசுப கிரகங்கள் நிற்கும் போது லக்னாதிபதி நீசம் அஸ்தமனம் ஆகும் போதெல்லாம் இவங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் யோசனை பண்ணணும். அட்வைசரை வச்சுக்குங்க, மென்டாரை வச்சுக்குங்க, வழிகாட்டிகளை ஏற்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் நண்பர்களோட வழிகாட்டுதல் வேண்டாம், பிரதி பிற ஆள்களை வச்சுக்குங்க, நல்ல ஒரு அட்வைசரை வச்சுக்குங்க. அவங்களுடைய அட்வைஸ் படி நீங்கள் கண்டிப்பாக வாங்க, பயணம் பண்ணுங்கள். பயணம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை சிறக்கும். லக்கணம் கெட்டு போனவங்க சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அதை அவங்க அனுபவிக்க முடியறதில்ல. ஸோ அப்போ என்ன பண்ணணும், சொத்துக்களை பூரா அவங்க வீட்டில் இருக்கவங்க பேரில் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே வாங்க. அது இது எல்லாமே தனத்தடை தனத்தடைகளை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை இப்போ நான் சொன்னேன். தனத்தடை இருக்கிறவங்களும் இதை பரிகாரம் பண்ணுங்கள். அதே சமயம் வரக்கூடியது எதிர்காலத்தில் வரப்போகுதுன்னா இப்போ நீங்கள் உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கிங்க, ரொம்ப முக்கியம். வருமுன் காப்பது தான் சிறப்பு. வந்ததுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியறதில்லை உண்மையாகவே. ஆனால் சொல்லலாமே தவிர அதுலேருந்து வெளியே வர முடியறதில்லை நிறைய பேருக்கு. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து அனைவரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே நீங்கள் எல்லா வளங்களையும் பெற்றும் தனத்தை தனத்தை பெற்று எல்லாரும் வாழ்வாங்க வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.